பண்ண அனைத்து நல்ல உள்ளத்துக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி. அது மட்டும் இல்ல, நம்ம ஊர்ல வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. சுமார் வந்து மதியத்துலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து நம்ம வீட்ல வந்து வேலை நின்னுடுச்சு அப்படியே. 2 நாள் வேலை நடக்குது, 2 நாள் வேலை நின்னு போயிடுது. ஏன்னா மழையால செய்ய முடியாது இல்லைங்க. ஏன்னா கலவை தானே அது சிமெண்ட்டு, மணல் அதெல்லாம் கலக்கணும்.
ஆமா, கலவை.
அந்த அது கலந்தாலும் வந்து புடிக்கணும்ல. அது என்னமோ மோல்டிங்ன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் மழை பெஞ்சா நல்லது. ஏன்னா அப்போ வந்து தண்ணிய நம்ம ஊத்த தேவையில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தபடி சிமெண்ட் அந்த செவுரு எழுப்புறதெல்லாம் வந்து அந்த சிமெண்ட் அடிச்சுட்டே போயிடும். அதனால வந்து 2 நாளா வேலை வந்து நின்னுருச்சு. இன்னைக்கு நம்ம வீட்ல பார்த்தீங்கன்னா, என்ன குழம்புப்பா?
சீனு ராக்கி ஹாய் அக்கா.
Hi, hi, hi.
Hi Seenu.
Hi Seenu. இன்னைக்கு வந்து நம்ம வீட்ல பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு காரக்குழம்பு தாங்க வச்சோம்.
அப்புறம் ஏமா ஹாய். hi Kamal அண்ணா ஹாய் பிரதர்.
Hi, hi. எல்லாருக்கும் பெரிய ஹாய்ங்க. அப்புறம் எல்லாரும் வந்து காஃபி, டீ, காஃபி குடிச்சீங்களா?
அப்புறம் விம்மி ஹாய். ஏமா ஹாய் சொல்லுங்க.
ஹாய், ஹாய், ஹாய்.
ஏமாக்கு ஏமா ஹாய்.
ஹாய் ஏமா. Hi, hi. அப்புறம் எல்லாரும் வந்து டீ, காஃபிலாம் ஆச்சாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம வீட்ல வந்து இன்னும் ஆவல. ஏன்னா கடைக்கே வந்துட்டு இருந்தாங்களா, அதனால கொஞ்சம் அப்படியே நின்னுட்டு.
எல்ஆர் பிளாக். அப்புறம் எல்ஆர் பிளாக் ஹாய், சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம்.
நாங்க சாப்பிட்டோங்க. இனி நைட்டு வந்து இனிமேல் தான் வந்து எதனா சமைக்கணும்.
டேய், அது பேர் பாரா, யாழுமா டோலுமா.
ம். ஐயய்யோ!
அண்ணா அண்ணி அண்ணா மதுரையில இருந்து Keerthika hi Keerthika.
Hi Keerthika. Hi, hi, hi.
அப்புறம் கண்ணகி Hi.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Bala Rekha hi.
hi.
அப்புறம் வந்து அருள் ஹாய்.
Hi, hi. எல்லாருக்குமே பெரிய, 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 பெரிய ஹாய்ங்க.
அப்புறம் நக்குல் ஹாய்.
எல்லாருக்குமே வந்து இனிய மாலை வணக்கம்.
மகாலட்சுமி ஹாய் அண்ணா ஹாய்க்கா hi sister.
Hi, hi, hi.
Hemalatha hi. Lalitha Kamal hi hi hi.
Hi Hemalatha.
Hema hi. Hema Harshan okay.
அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து அப்பாக்கும், அம்மாக்கும் வந்து
Karnataka அண்ணா அக்கா விமி கர்நாடகா ஹாய் அண்ணா பாப்பா எழில் ஹாய்.
ஹாய். ஆ.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு எங்க அம்மாவுக்கும். ஏமா யோகி ரொம்ப நன்றி.
ஓ! Thank you, thank you Hema Yogi.
Jogi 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 Jogi.
Thank you Hema Yogi. Thank you Jogi ஜோகியா?
அப்புறம் அம்மா அப்பா என்ன பண்றாங்க?
Thank you.
அப்பா அம்மா வந்து பாப்பா கூட்டிட்டு வெளியே போயிருந்தாங்க.
பாப்பா கூட்டிட்டு வெளிய போயிருக்காங்க.
அப்பா வந்து கடையில இருக்காரு.
அப்பா வந்து கடைக்கு போயிருக்காங்க. ஏன்னா அப்பா கடைக்கு போகணும் இல்லைங்களா?
அப்புறம் பிரியங்கா ஹாய்.
கடைக்கு.
அப்புறம் மோகன பிரியா ஹாய் அக்கா. அப்புறம் வந்து குமார் பாவனா ஹாய் அண்ணா அக்கா.
ஹாய், ஹாய், ஹாய். எல்லாருக்கும் பெரிய ஹாய்ங்க. அது மட்டும் இல்ல, அம்மாக்கும், அப்பாக்கும் விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய ஹாய்.
அப்புறம் வந்து லைவ்ல யாருக்கும் தெரியாது, இன்னைக்கு வந்து அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வெட்டிங் டே.
Wedding day.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க, நல்லா இருக்கணும்ட்டு. அப்புறம் வந்து லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. 200 பேர் பார்த்துனீங்க. ஆனா லைக் வந்து பார்த்தீங்கன்னா, வெறும் 7 தான் இருக்கு.
ஹாய் சிஸ்டர் ப்ரோ பெங்களூர் ஹாய் சொல்லுங்க.
7 பேர் தான் லைக் பண்ணுங்க.
Manjula Mani hi Manjula.
Hi Manjula Mani. Hi, hi. எல்லாருக்கும் பெரிய ஹாய்ங்க.
பாப்பா எங்க அக்கா? பாப்பா வெளியே போயிருக்காங்க.
பாப்பா வந்து வெளிய போயிருக்காங்க. ஏன்னா உள்ளேயே விளையாடிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் மைண்ட் செட் கொஞ்சம் டிஸ்டர்பா வந்து கொஞ்சம் வெளிய அனுப்பிச்சிருக்கோம் நாங்க.
எங்க அம்மா நேம் சுகுணா. ஹாய் சுகுணாமா.
ஹாய் சுகுணாம்மா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டீ, காஃபி ஆச்சுங்களா உங்களுக்கு?
அப்புறம் ராஜு சுனி ஹாய் அக்கா அண்ணா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போயிட்டு வந்துட்டாங்க. ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. ஹாய், ஹாய், ஹாய்.
ராஜின்னு சொல்லுங்க.
ஸ்ரீவாணி ஹாய் ராஜி. அப்புறம் வந்து ஸ்ரீவாணி ஹேர் ஸ்டைலை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா அந்த ஹேர் ஸ்டைலை விட்டு மாறவே மாட்டேன்றா. அதே ஹேர் ஸ்டைல இருக்கணும்னா இருக்கணுன்றா.
அப்புறம் வந்து ஸ்னேகா வனிதா லலிதா அக்கா பாட்டி வேஷம் போடுங்க.
என்ன கண்டென்ட்னு சொல்லுங்க, கண்டிப்பா போட்டுடுறேன். பாட்டி வேஷம் தானே.
எஸ்ஆர் லோகேன் ஹாய் வணக்கம். அப்புறம் குணசேகரன் ஹாய் அக்கா அண்ணா சாப்பிட்டீங்களா? கோபிகான்னு சொல்லுங்க. ஹாய் கோபிகா அக்கா.
ஹாய் கோபிகா, எப்படி இருக்கீங்க எல்லாம்? நாங்க நல்லா இருக்கோம்.
வாட்ஸ்அப் மீ அக்கா. என்னது அக்கா தெரிலமா. அப்புறம் பிரெக்னென்ட் ஏமா சரஸ்
வா வா தங்க வா தங்க வா தங்க வா தங்க. மேல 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 ஏறி வா, மேல ஏறி வா, மேல ஏறி வா.
பிரெக்னெண்டா இருக்கீங்களா? அப்புறம் வந்து
விரைவில் விரைவில் விரைவில்.
அப்புறம் பிரியங்கா ஹாய் அண்ணா அக்கா ஹாய். இந்துமதி பாப்பா என்ன பண்றாங்க?
சரி இப்படி இட்டுன்னு வந்துருங்க, இப்படி இட்டுன்னு வந்துருங்க, இப்படி இட்டுன்னு வந்துருங்க பாப்பா.
பாப்பா அழுதுட்டு இருக்காங்க அங்க. அண்ணா அக்கா பாப்பா என்ன பண்றாங்க? கவிதா
இதோ இதோ இப்படி இட்டுன்னு வந்துருங்க.
பாப்பா வந்து இப்பதான் வெளியே போயிட்டு இப்பதான் வந்தாங்க. அப்புறம் வந்து ஏமா ஜோகி, என்னோட பொண்ணு பேரு ஜோகிதா.
வாங்க வாங்க.
ஓ ஜோகிதா, ஹாய் ஜோகிதா.
இல்ல இல்ல கரெக்டா தாங்க.
அப்புறம் வந்து
அங்க பாருங்க, அப்ப ஸ்ரீவாணி அங்க பாரு பாப்பா.
வைஷ்ணவி ஹாய் அக்கா அண்ணா, எனக்கு உங்க ஃபேமிலி கமல் அண்ணா லலிதா அக்கா நீங்க செல்லக்குட்டி பாப்பா அப்புறம் அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்க 100 வருஷம் நல்லா இருக்கணும். வைஷ்ணவி ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்க. நாங்க நல்லா இருக்கோம்.
நாங்க நல்லா இருக்கோம்.
நினைச்சு வேண்டிக்கிற அனைத்து உள்ளத்தங்களுக்கும் ரொம்ப நன்றி. வந்துட்டாங்க ஸ்ரீவாணி, லட்டு வந்துட்டாங்க. பாருங்க, அவ மெசேஜ் பாருங்க.
இரு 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 இரு. என்ன என்ன நாங்க பார்த்துட்டு இருக்கோம்ல, பார்த்துட்டு இருக்கோம்ல, பார்த்துட்டு இருக்கோம்ல.
என்னாச்சு என்னாச்சு?
இரு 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 இரு. ஹாய் அக்கா இருடி இரு ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணி அடிக்கிறா அடிக்கிறா என்ன.
கொஞ்சம் கொஞ்சம் அடிக்குமோ அடிப்பா ஸ்ரீவாணி பாப்பா.
ஆமா. அப்புறம் நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்பா அம்மாவுக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ வந்து வீடியோ பண்ண விட மாட்டேன்றா, பேரும் படிக்க விட மாட்டேன்றா. வெளியே வாண்ணா, அவங்க படிச்சுன்னு இருக்கலாம். நானா நீ பேசுனா நாங்க அதை லைவ் பண்ணுனா. ஆனா நீ போய் பேசு அவங்க கிட்ட, நம்ம ஃபேமிலி நீ பேசு, நீ பேசு.
எதுப்பா?
எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கீங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி பாப்பா இதே மாதிரி தாங்க அராஜகம் வீட்டில், இதே மாதிரி தான் அமக்கலம். ரொம்ப சேட்டை கேர்ளாக இருக்காங்க. ஆனால் வந்து குவைட்டான கேர்ள். எந்தெந்த டைம் எப்படி எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருப்பாங்க பாப்பா. இந்த சாப்பிட்ற டைமு அந்த டைம் ஒண்ணு தான் டேப்லாம் பார்ப்பாங்க. இப்போ வந்து மாமா வந்து வச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா டேப்பு பார்த்துட்டு, அதனால அவ வந்து புடிங்கினான்.
அது ஃபோன் எடுப்பா.
எந்த பொண்ணுப்பா?
இது இருக்கு.
அதனால வந்து அவ புடுங்கி நான் குடுக்கல. குடுப்பான்னு சொல்லிட்டு
அப்புறம் புதுசா யாருன்னா பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா யாருன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்பதான் வந்து நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். அப்புறம் நாங்க எல்லாரும் கேட்டிருந்தீங்க, அக்கா வீடு கட்டுறீங்களான்னுட்டு. கண்டிப்பா உங்களுக்கு வீடு கட்டினா உங்களுக்கு சொல்லாத இருக்க மாட்டோங்க. ஃபர்ஸ்ட் வந்து எங்க ஃபேமிலியான உங்ககிட்ட தான் நாங்க சொல்லுவோம். ஏன்னா நாங்க வீடு கட்டுறோமா இல்ல வேற எதனாச்சும் அங்க வீடு கட்டி வாடகைக்கு விடுறோமா என்னன்ட்டு நாங்க சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து வீடெல்லாம் கட்டுற
அப்புறம் வந்து எஸ்கே பாவனா அவங்க சொல்லியிருக்காங்க, உங்க புடவை சூப்பரா இருக்கு, எந்த கடையில வாங்குனீங்க நீங்க சொல்லுங்க, நானும் ஒண்ணு வாங்கிக்கிறேன்.
ஆ. <laughs> இந்த புடவை வாங்கி ஆகுதுங்க, பல வருஷம் ஆகுது. இந்த புடவை எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் கிட்ட இருக்கும் இந்த புடவை வாங்கி. ஏன்னா அப்போ கல்யாணம் ஆகாதப்போ வாங்கின புடவை இது அப்படியே இருந்ததுனால அது இப்போ எடுத்து காட்டுறேன்.
நித்யா ஸ்ரீவாணி ஏஜ் சொல்லுங்க. 2.75 வயசுங்க பாப்பா நேமு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அது நானா பக்கத்துல எல்லாரும் வீடு கட்டுறாங்களான்னு கேட்டிருந்தாங்களா நானா? அது சொல்லவே இல்லையே என்னன்ட்டு.
பக்கத்துலயா?
ஆ.
சீக்கிரம் விரைவில் சொல்லிடுறோம்.
ம்.
என்னென்ன நடக்குதுன்னு.
ஆனா வீடு கட்டுற பிளானிங் இருக்கு.
ஆனா இப்ப இல்லை, ஆனா திடீர்னு கூட ஆரம்பிச்சிடுவோம்.
ஆனா இப்ப இல்ல. அதனால வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கோம்.
ஆனா இப்ப எப்படின்னு தெரியல, பார்க்கலாம்.
ஆ. தெரியல.
நான் 20வது லைக் போட்டாச்சு சிஸ்டர்.
ஓ! Thank you, thank you.
ரொம்ப நன்றிங்க. 300 பேர் வந்து SK Bhavana.
பேரு தெரியலையே. O! Thank you Bhavana. Thank you Bhavana sister.
அப்புறம் வந்து ஈஸ்வரி ஹாய் அக்கா, hi.
ஏன்னா வந்து நான் வந்து பேரு சொல்லன்னு யாரும் Hi, hi, hi Eswari.
June waiting for good news Geetha Sri.
அப்புறம் வந்து பாட்டி வேஷம்னு சொன்னாங்க. பாட்டி வேஷம் என்ன என்ன கேரக்டர் போடணும்? அம்மாக்கு அம்மாவா? இல்ல அப்பாக்கு அம்மாவா போடணுமா? இல்ல அம்மாக்கு அ அத்தையா வரணுமா? அந்த மாரி கேரக்டரா எதனா சொல்லுங்க. கண்டிப்பா போட்டா போச்சு.
அப்புறம் Sangeetha, I like your family, thank you sister.
ஆனா இந்த பாட்டி கேரக்டர் போடம்போது ஒண்டி வந்துட்டாங்க பாட்டி
ஃபுட் சேலஞ்ச் வீடியோ போடணுமா?
ஃபுட் சேலஞ்ச் வீடியோவா? யார் யாருன்னு சொல்லிடுங்க.
ஆமா.
போட்டுடலாம்.
அப்புறம் வந்து குணசேகரன் ஹாய் அக்கா, என் பெயர் கோபிகா, ஃபர்ஸ்ட் லைவ் பார்க்குறேன்.
என்னங்கண்ணா? ஓ! ஹாய் கோபிகா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க.
ஹாய், ஹாய். எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? அப்புறம் எல்லாம் டீ, காஃபிலாம் ஆச்சுங்களா? நம்ம வீட்ல வந்து இன்னும் டீ, காஃபி ஆகல.
ஹாய் அக்கா, I love you so much Indumathi, thank you sister, thank you.
இனிமேல் தான் ஆவணும். I too love you Indumathi.
அப்புறம் வந்து
ஆ.
மகா முருகன், மாமியார் வந்து மருமகளா வந்து மாமியார் சொல்லி வேஷம் போடுங்க, மாமியாரா வந்து மருமகளா வந்து வேஷம் போடுங்க.
மா ஓ! 2 கேரக்டரும் நானா இருக்கணுமா?
ஆமா அப்படி சொல்றாங்க போல.
சரி செஞ்சுட்டா போச்சுங்க. கண்டிப்பா செஞ்சிடலாம்.
அக்கா
இன்னொன்னு இந்த கேரக்டர் நடிக்கிறப்போ எடிட்டர் தான் வந்து மெர்சலாயிடுறாரு. ஏன்னா அவரு பாவம் இல்லைங்களா?
அருண் கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா சிஸ்டர் கேக்குறாங்க.
அதான் நீங்களா இருக்கீங்கல்ல.
அவங்க பொதுவா கேக்குறாங்க, கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
ஓ! பொதுவா இருக்காங்க. எனக்கு கீழ வந்து 2 தங்கச்சிங்க இருக்காங்க. சென்னையில தான் இருக்காங்க. இங்க இல்ல, சென்னையில இருக்காங்க.
அப்புறம்
கண்டிப்பாங்க. அந்த கேரக்டர் தான் நான் போட்டுறேன். அதுக்கு எப்படி சென்டிமேட்டா போடணுமா? இல்ல காமெடியா போடணுமான்னு சொல்லிடுங்க.
ஆமா.
என்னப்பா?
அப்புறம் வந்து
கண்டிப்பாங்க. நாளைக்கு கன்டென்ட்டே இதுதாங்க.
எனக்கு உங்கள ரொம்ப பிடிக்கும். Nithya. Thank you sister.
O! Thank you Nithya.
N பெயர் Kavitha sister.
Thank you.
O, Kavitha Kaya சொன்னாங்க.
Kavitha.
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 Okay sister, okay. அப்பா லல்லி ஃபுட் சேலஞ்ச் போடுங்க.
அவன் எங்கங்க ஃபுட் சேலஞ்ச் போட்டாலே என்ன அப்படியே வச்சு செஞ்சிடுறாங்க.
ஐயய்யோ!
ஆனாலும் வின் பண்றது நானா தான் இருப்பேன்.
Geethu Sri, Geethu Sri, hi hi Geethu Sri. அப்புறம் வந்து
ஒரு சைடு வந்து அம்மா கைய பிடிச்சுக்கிறாங்க. ஒரு சைடு அப்பா கைய பிடிச்சுக்கிறாங்க. எந்த சைடு எந்த கை பிடிச்சா என்ன? ஆன்னு பூந்து வேல செய்றேன்.
விஜி சௌமியா ஹாய் அக்கா. வைஷ்ணவி முக்கியமா குக்கிங் வீடியோஸ் போடுங்க.
Hi, hi, hi.
வைஷ்ணவி கண்டிப்பா போடுறேன்.
கண்டிப்பாங்க. அங்க வந்து இடம் வந்து நம்மளுக்கு கிளீன் ஆயிட்டு இருக்கு. அந்த இடம் கொஞ்சம் கிளீன் ஆயிட்டோனே தான் வந்து நாங்களே வந்து ரொம்ப மிஸ் பண்றோம் அந்த இடத்த. ஏன்னா சீக்கிரமா போய் நம்மளால அங்க சமையல் பண்ண முடியலையா? அதனால கொஞ்சம் வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. அ கொஞ்சம் வேல பாதி வேல முடிஞ்சா கூட நம்மளுக்கு வந்து அங்க சமையல் வீடியோலாம் போடலாம். தெனைக்கும் சமையல் வீடியோ போடலான்னு இருக்கோம். பட் பார்த்தீங்கன்னா, இன்னும் இடம் நம்மளுக்கு கிளீன் ஆவாதனால போட முடியல. கண்டிப்பா நான் போட்டுறேன்.
அங்க வரும் இரும்புங்களா இருக்கு.
ஏன்னா கொஞ்சம் பண்ணனால ஃப்ரீயா இருக்கணும் நம்மளுக்கு இடம்.
ரொம்ப
ஃப்ரீயா.
ரொம்ப மண்ணு மண்ணாவும் இருக்குது.
ம்.
பண்ண முடிய மாட்டேங்குது.
ஃப்ரீயா இருந்தா தான் நம்மளால கொஞ்சம் பண்ண முடியும். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்புறம் ராஜலட்சுமி, நீங்க அம்மாவுக்கு ஃபுட் சேலஞ்ச் பண்ணுங்க.
நான் கண்டிப்பா போட்டுறேன் நானு.
நீங்களும் அம்மாவும் ஃபுட் சேலஞ்ச் பண்ணுங்க.
நானா?
ஆ, ஆ.
என்ன ஃபுட் சேலஞ்ச் பண்ணணும்பா?
அதான் ஃபுட் அதெல்லாம் ஒரு சாப்பிடுறது. அப்புறம் வந்து ஹாய் மோனிகான்னு சொல்லுங்க. Hi Monica sister.
Hi, hi Monica sister எப்படி இருக்கீங்க? சரிப்பா. நானா 10 idli chicken குழம்பு.
Mohammed Sami hi. 10 இட்லி சிக்கன் குழம்பு போதுமா?
ஓகேவா? ஆ. நான் ரெடி.
அப்புறம் வந்து லலிதா வந்து பூ வச்சிட்டு இருக்கா.
நீங்க ரெடியா?
அது ரொம்ப அருமையா இருக்குங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா அசந்து போடுவீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு.
மாமா பூ கேட்டா அப்பப்போ வாங்கியே குடுக்க மாட்றாருங்க.
ரெண்டுத்துலயும் காட்டு.
அதனால நான் இந்த பூவே ஆர்டர் இந்த பூவே வாங்கி வச்சு, எதுக்கு சும்மா நம்ம அவரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கணும்?
அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு பேட் நியூஸ்ங்க. லலிதாவுக்கு பாவம் முடியெல்லாம் கொட்டிச்சு. அது ரொம்ப பால் குடுக்கறதுனால அந்த மாதிரியா என்னன்னு தெரியல.
ஓ! அது பால் குடுக்கறதுனாலயும் சொல்லலாம். கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனையும்.
அப்புறம் வந்து ரோஸ் மில்க் தரதுனால கொஞ்சம் பரவாயில்லங்க.
கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனையும் சொல்லலாம். ஏன்னா வந்து என்னன்னு தெரியல. இப்பலாம் வந்து இந்த 2 மாசமா வந்து கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாத அடி மேல அடி அந்த மாரி வந்து பட்டுட்டே இருக்கு. உடம்பு சரியில்லாத சடனா வயிறு வலி, அதுக்கப்புறம் என்னையே அறியாதயே எனக்கே உடம்பு சரியில்லாத கொஞ்சம் டென்ஷனாவும் ஆயிடுறேன். அந்த மாரிலாம் கொஞ்சம் வீட்ல கஷ்டமா போயின்னு இருக்கு. அந்த மத்தியிலயும் வந்து நாங்க வந்து சந்தோஷமா, ஹேப்பியா இருக்கோம். அதெல்லாம் வந்து நீங்க வந்து எங்களுக்காக வேண்டிக்கிறதுனால தான். நீங்க வந்து ஒரு ஒருத்தவங்களும் வந்து Kamal Lalitha நல்லாயிருக்கணும், அப்பா, அம்மா நல்லாயிருக்கணும், ஸ்ரீவாணி பாப்பா நல்லாயிருக்கணும் அப்படின்னு எங்க வேண்டுதல வந்து சாமி கேட்கலனா கூட உங்க வேண்டுதல கேட்கறாங்க. அதனால வந்து எனக்கு நடக்கிற கெடுதலெல்லாம் வந்து உங்களால வந்து நீங்கி போயிடுது. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது வந்து ஒரு நான் வந்து ஃபேமிலி கிட்ட சொல்றேன். என் கூட பொறந்த அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா, சித்தி, சித்தப்பா, மாமா, மச்சானுங்க அந்த மாரி இருக்க ஃபேமிலி கிட்ட அண்ணன், தம்பி, தங்கச்சி அவங்க கிட்ட சொல்ற மாரி தான் சொல்லிட்டு இருக்கேன் நானு. ஏன்னா இந்த 1 மாசமா நம்ம வீட்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க என்னால.
அடின்னா சொல்லுவாங்கல்ல, அடி மேல அடி வைத்துன்ட்டு ஒரு பாட்டு வரும். அந்த மேல அடி மேல அடி வந்துட்டே இருக்கு.
அப்புறம் ஸ்னேகா வனிதா, அம்மாவுக்கு நீங்க மாமியார் மாதிரி போடுங்க, போடுங்க வேஷம், அதே செம்மையா இருக்கும்.
ஆ.
எங்க வீட்டில் எங்க மாமியார் அதை பார்த்து சிரிப்பாங்க, எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஓ! அப்படிங்களா?
என்னது, அம்மாவுக்கு நீங்க மாமியார் மாதிரி போடுங்க வேஷம். ஓ, ஓகே ஓகே.
சரி, கண்டிப்பா போட்டுடலாங்க நாளைக்கு.
அப்புறம் நித்யா Recipe channel, okay. இப்படியே லைஃப் லாங் ஹாப்பியாக இருங்க. கீதா, கண்டிப்பா சிஸ்டர், உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா.
சினிமா சான்ஸ் கிடைச்சா போவீங்களா சிஸ்டர்?
ம்.
அந்த டைம் சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அதுதான் பார்க்க முடியும் சிஸ்டர். சினிமா சான்ஸ்னா அதுக்கு தகுந்த மாதிரி எப்படின்னா ஒரு அட்லியோ இல்லை லோகேஷ் கனகராஜோ, அப்புறம் வந்து KS ரவிக்குமாரோ, மணிரத்னமோ, இல்லை புது டேரக்டருங்கெல்லாம் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி, அப்புறம் வந்து புது படம்லாம் வந்ததுல ரெட்ரோ, அந்த மாதிரி புது புது அந்த லலிதா வந்து இந்த சூர்யா சாருக்கு தங்கச்சி, அப்புறம் அந்த எஸ்கேக்கு அவருக்கு அக்காவோ தங்கச்சியோ மாமியாரோ அந்த மாதிரி ஓகே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அய்யய்யோ! <laughs> ஆ. அவ்ளோ ஆசைலாம் எனக்கு இல்லப்பா.
ஏய்
அவ்ளோ ஆசைலாம் எனக்கு இல்ல.
ஹாய் அக்கா, உங்கள் வீடியோ எல்லாமே ரொம்ப பிடிக்கும். மணிகண்டன், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, thank you Manikandan. Thank you.
Monica, hi Monica.
மாமா சொல்ற மாரி அவ்ளோ ஆசைலாம் இல்ல. சும்மா அவரு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. நான் அவ்ளோ ஆசைலாம் இல்ல. கண்டிப்பா வந்து அந்த டைம் வந்து என்ன பண்ண
ஏங்க, யார் தலையில என்ன எழுதிருக்குன்னு யாருக்கும் தெரியாது இல்லைங்க. இப்போ இந்த டைம்ல இருக்கு.
என் தலையில கமல் தான் எழுதிருக்கு.
அப்படி இல்லப்பா, அந்த எழுத்து இல்லப்பா, இது வந்து வேற.
ஆ, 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 ஆ. ஓ! அப்படியா?
ஆண்டவன் என்ன சொல்றான், நேற்று நம்ம லைவ் போடல, இன்னைக்கு லைவ் போடுறோம்ல, அந்த மாதிரி.
அவ்ளோ முத்தி போன பையன்பா நீ.
சுபாஷினி அக்கா, உங்க கேரிங் வேற லெவலுக்கா.
ஆ.
நீங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா இருங்க, ரொம்ப சந்தோஷமா இருங்க, ப்ரே பண்ணிக்கிறோம் அண்ணா அக்கா. நியூ சப்ஸ்கிரைபர், ரொம்ப நன்றி.
ஓ! Thank you, thank யூப்பா. இந்த
சுபாஷினி ஈஸ்வர், ரொம்ப நன்றி சிஸ்டர் உங்களுடைய வியூஸ்
ரொம்ப நன்றி சுபாஷினி ஈஸ்வர். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்றேன்னு தப்பா நெனச்சுக்காதீங்க. நம்ம வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே பார்த்துன்னு இருக்கீங்க. அந்த ஃபேமிலியும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, இப்போ வந்து நடுவுல பார்த்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்டு இப்ப தான் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்றேன். உங்க வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? அந்த சப்ஸ்கிரைபரும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தான். ஏன்னா, எங்கள பார்த்து எங்கள புரிஞ்சு வச்சுன்னு இருக்கவங்க ஒரு 2, 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்காங்க. அவங்கள தவிர்த்து இப்போ சடனா இப்பயே பார்த்து எங்கள புடிச்சு வந்து எங்கள வளர வைக்கணும்னு நெனைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாரி உள்ளத்துங்களுக்கு எல்லாருக்கும் பெரிய நன்றிங்க.
ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லைக் பண்ணாதங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
ஆனா வந்து நம்ப நம்ப வீடியோலாம் பார்க்கறது வந்து நெறைய வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வயசான அம்மாங்க, அப்புறம் இந்த ஃபேமிலியில இருக்க அண்ணனுங்க அந்த மாரி பார்க்குறாங்க. நெறைய வந்து காலேஜ் பசங்க, +2 பசங்க, தங்கச்சிங்க.
ஏய், 85 வயசு பாட்டி அம்மா வீடியோ பாக்குறாங்க தெரியுமா?
வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்றேன்.
செல்லத்தாயின்னு ஒரு அம்மா இருக்காங்கம்மா.
ஓ! செல்லத்தாயின்னு ஒரு அம்மா.
அவங்க ரொம்ப வயசானவங்க. அவங்க கிட்ட அவங்க வந்து எப்படின்னா நம்மளுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவே கால் பண்ண.
நம்ம கிட்ட சாம்பிராணி, கப் சாம்பிராணி அதெல்லாமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணன்ட்டு அந்த அம்மா உண்மையாலுமே இன்னும் அவங்க நீண்ட ஆயுளோட இருக்கணும். நல்லா இருக்கணும். அவங்க வந்து எனக்கு உடம்பு சரியில்லாத ஆனதுலேருந்து யாரோ சூப்பர் ஸ்டார் பண்ணிக்கிறாங்கப்பா. ரூ. 40 பண்ணியிருக்காங்க.
பிரேம் பிரதர், ரொம்ப நன்றி Brother.
Thank you. அது இல்ல ரூ. 1 பண்ணா கூட அந்த சூப்பர் ஸ்டார்னா ஒரு சந்தோஷமாயிருது. அது ரூ. 1னாலும். ஏன்னா அந்த ரூ. 1 சம்பாரிக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
அப்புறம் தூத்துக்குடி மீனவர் பொண்ணு ஹாய் அண்ணா அக்கா, ஹாய் சிஸ்டர் ஹாய்.
தூத்துக்குடி.
அப்புறம் மீனவர் பொண்ணு. அப்புறம் பிரேம் பிரதர், ரொம்ப நன்றி பிரேம் பிரதர். சப்போர்ட் பண்ணி சூப்பர் சாட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் அந்த செல்லத்தாய் அம்மா வந்து நான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணோனே எங்ககிட்ட வந்து இந்த கப்பு சாம்பிராணி அந்த மாதிரி.
இதோ இப்போ பிரேம் பிரதர் எப்படி ஹெல்ப் பண்றாரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி அதே மாதிரி மலேசியால ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க தம்பி கிட்ட சாம்பிராணி ஆர்டர் பண்ணி ஃப்ளைட்ல ஏற்றி எடுத்துன்னு போயிருந்தாங்க.
ஆ
அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சில பேர் நல்ல உள்ள.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 3000க்கு ஆர்டர் பண்ணாங்க. டக்குன்னு ரூ. 3000க்கு அந்த ஊதுவத்தி ரூ. 55 பாக்ஸ் ஊதுவத்தி, கப்பு சாம்பிராணி இது எல்லாமே.
அப்புறம் தூப சாம்பிராணி எல்லாமே ஆர்டர் பண்ணாங்க.
அதுவும் மலேசியாவுக்கு போயிருக்கு.
இன்னமும் நல்லா இருக்கு, தூப சாம்பிராணி எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஆ எனக்கு கண்டிப்பா வந்து மறுபடியும் நான் தம்பி வந்தானா, நான் வந்து மறுபடியும் ஆர்டர் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க அக்கா.
ஏன்னா நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுனா இந்த மாதிரி நல்ல உள்ளவங்க நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுனால தான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்
அதே மாதிரி இந்த பிரேம் பிரதரு, அப்புறம் நிறைய பேர் அந்த மெம்பர்ஷிப்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு காசு கொடுத்து ஓகே மாசமானா உனக்கு ஒரு 100 ரூபாவோ அனுப்புறேன், ஒரு 50 ரூபா அனுப்புறேன், ஒரு 80 ரூபா அனுப்புறேன்ட்டு எனக்கு அனுப்பிச்சுட்டு இருக்காங்கல்ல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டீ வேணுமா உனக்கு எடுப்பா?
அப்புறம்
அவருக்கு டீ வேணுமா?
வந்து மதி, ஹாய் அக்கா, ஹாய் அண்ணா, பாப்பா எப்படி இருக்காங்க, சாப்பிட்டாச்சா?
அது எடுத்து வச்சுக்கோங்க, அப்புறமா போட்டுக்கலாம். ரப்பா. ஆ சரி வைங்க நானா.
நல்லா இருக்கேங்க, நீங்க எப்படி இருக்கீங்க? பாப்பா என்னண்ணா ஒரு ஹாய் சொல்லிட்டு பார்த்துக்கோ.
நானா ஹாய் சொல்லு நானா.
ஹாய் எல்லாருக்கும் பெரிய ஹாய். அப்புறம் வந்து மாஸ் அண்ணா, உங்களுக்கு அக்கா கிடைத்தது நீங்க பெரிய ரொம்ப கொடுத்து வச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி பிரதர், thank you. Gunasekaran hi அக்கா அண்ணா, ஸ்ரீவாணி பாப்பாக்கு லைக் போட்டேன், என் பெயர் கோபிகா, ஸ்ரீவாணி பாப்பா சாப்பிட்டியா? Thanks Gopika.
Srivani பாப்பா உன்னை சாப்பிட்டியான்னு கேக்குறாங்கம்மா. அங்க பார்த்து சொல்லுங்க.
சாப்பிட்டேன்.
ஆ என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க.
ஆ என்ன என்ன பூவா? இங்க இங்க பார்த்து சொல்லணும்.
அங்க பாரு சொல்லு. சியா புவா தான் சாப்பிட்டாங்களாங்க ஸ்ரீவாணி.
சரி அத்தை அத்தை சொல்லுங்க. இங்கே வா நானா. நானா.
அப்புறமா பேசுவோம், என்ன கொஞ்சம் நீங்க எந்த ஊர் எனக்கு தெரியும். உங்க மாமனார் சைக்கிள் கடை வச்சிருக்காரு. என்னது ரவிக்குமார் சௌமியா. ஆமாங்க தெரியுங்க. ரொம்ப சந்தோஷம்.
அப்பா சைக்கிள் கடை தான் வச்சிருக்காரு.
நான் வந்து இங்க தாங்க அரக்கோணத்துல தான் இருக்கோம் பக்கத்துல. ஊரை மட்டும் அனுப்பிச்சு விட்றாதீங்க. தெரு. அப்புறம் வந்து
ஏன்னா வந்து நெறைய பேருக்கு வந்து நாங்க வந்து ஏன்னா நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க.
அண்ணா அக்கா new subscriber Kavitha hi sister thank you.
அதாவது வந்து ஊர வந்து நாங்க யார்கிட்டயும் சொல்லல. இன்னும் நாங்க இந்த ஊர்ல இருக்கோன்னு. கண்டிப்பா எங்கள பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்க வாங்க நம்பரு.
Number சொல்றேங்க. நம்பர் சொல்றேன், நான் அட்ரஸ் சொல்றேன், லொக்கேஷன் அனுப்புறேன். கண்டிப்பா வாங்க. இந்த குட்டி லட்டு அப்புறம் எங்களை எல்லாரையும் பார்க்கறதுக்கு கண்டிப்பா வாங்க. எல்லாரையும் நான் வந்து யாரும் வானான்னு நான் இது வரைக்கும் சொன்னதே இல்லை. எல்லாருமே எனக்கு வேணுங்க. அப்புறம் வந்து முத்துக்குமார் அண்ணா அண்ணி hi, thanks Nithya, thanks Prem. பிரேமுக்கு வேற ரொம்ப நன்றிங்க. பிரேமுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க அனுப்பிச்சுட்ருக்காங்க. Thank you thank you. அப்புறம் வந்து நித்யா ரீல்ஸ் போடுங்க சிஸ்டர். வரும் வரும் கரெக்டாக வந்து ஒரு 7 மணிக்கு வரும்னு நினைக்கிறேன்.
ஓ! இந்த சாரீலயா?
ஆமாம், இந்த சாரியில் வீடியோ எடுத்திருக்காங்க, ரீல்ஸு வெளியே பண்ணியிருக்காங்க பாருங்க, செம்மையாக இருக்கும். அப்புறம் செல்வ முத்து நிலவு சேலை கட்டி நடக்குது ஒன்றா, அந்த பாட்டுக்கு பாப்பா சேலை கட்டி பானையை வைத்து கொண்டு வந்த அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அன்றிலிருந்து அவள் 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 ஃபேனா இருக்கேன். ஸ்ரீவாணி ஃபேனா?
ஓ!
ஏ பாத்துட்டா பாத்துட்டா, ஸ்ரீவாணி ஃபேனா இருக்கேன்.
ஐயோ பாத்துறேன். மாமா சொல்லுங்க. ஹாய் மாமா சொல்லுங்க. நானா நானா உன் வீடியோ பார்த்தாங்களாம்.
சொல்லுவா சொல்லுவா. அப்புறம் ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க, நான் உங்க வீடியோ எல்லாமே பார்க்குறேன் அண்ணா அக்கா. Mass mass, thank you thank you.
நானா நானா உங்க வீடியோ எல்லாம் பாக்குறாங்களாம். ஹாய் மாமா சொல்லு.
அம்மா அண்ணா hi Srivani love hi hi hi, thank you thank you.
சரி சொல்லு.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. உங்களுக்கு உங்க சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. அப்புறம் டிங்கு பிங்கு காட்டுங்க, அவங்க வந்து பிஸியா இருக்காங்க.
அவங்க வந்து படுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து விளையாடிட்டு இருக்காங்க.
ஹாய் ப்ரோ சிஸ்டர் குட்டி மா hi, I love you family சிங்கப்பெண்
ஹாய் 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 எல்லாருக்கும் பெரிய ஹாய்ங்க.
ஹாய்.
ஓகேவாப்பா?
எல்லாருக்கும் பெரிய ஹாய். அப்புறம் வந்து லைக் போடாதங்க, லைக் போட்டு பாருங்க. Ashwini Anushka happy birthday, thank you Anushka, happy birthday, happy birthday. Call பத்துக்கிச்சா? நீங்க எந்த ஊர் அக்கா? நாங்க அரக்கோணங்க. அப்புறம் வந்து hi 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 hi. நீங்க எந்த ஊர்? அரக்கோணங்க. Hari hi hi, super sister and brother, அழகு செல்லம். ஓ ஸ்ரீவாணியா, ரொம்ப நன்றி. லைக் போடாதங்க, லைக் போடுங்க. 400 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு 79 தான் லைக் இருக்கு. லைக் போடுங்க, லைக் போடுங்க, அப்புறம் சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அம்மா குடிங்கம்மா போயிட்டு போட்டு. எத்தனை போனீங்கல்ல? நீங்க போய் குடிங்க. நாங்க
முன்னாடி பண்ணுங்கிறாங்க.
சரி வாங்க, நீங்க வாங்க பேசுங்க.
அப்படியே எடுத்துன்னு போட்டு, அப்படியே எடுத்துன்னு போட்டு.
அவங்க எத்தனை போனாங்க வந்துட்டாங்க பாலு.
அம்மா வாமா வாமா பேசுவாமா, நீங்க மா பேசுவாமா,
பால் இருக்குமா, நீ பேசு.
அம்மா பேசுவாமா பேசுவாமா.
பாரு பாரு பாரு. நான் லைக் போட்டேன். மகி ஹாய்.
ஹாய் எல்லாம் நீ பார்த்துனுக்குறல, குழந்தை தெரிய மாட்டால.
நல்லா உட்காருமா, இப்படி உட்காரு, இப்படி உட்காரு, நல்லா உட்காரு. அப்புறம் வாணா வாணா இதுவா.
தூக்கிட்டேன் நானு.
அக்கா உங்க ஹெல்த்தி இப்போ பரவாயில்லையா?
நானா இப்படி வந்துடுறேன், அம்மாட்ட வந்து.
பார்த்துக்கு பார்த்துக்கு பார்த்துக்கு.
நல்லா இருக்கேன். நீ பாரு நானா, நீ பாரு நானா, நீ பாரு நானா.
பரவாயில்லங்க இப்ப
நீ பாரு. நீ கொஞ்சம் பின்னாடி தள்ளுப்பா, இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளு.
எப்படிப்பா?
இப்படி வந்து நீ கிட்ட உட்காரு.
தெரியுதுப்பா தெரியுதுப்பா.
பேசு. நீ கொஞ்சம் கிட்ட வாமா. பேசுங்க பேசுங்கம்மா.
குழந்தை தெரிய மாட்டானேண்ணா.
உங்களுக்கு லைக் சிவானி பாப்பாக்காக அண்ணா.
போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க,
ஓகே. என்னோட பொன் பர்த்டே நெக்ஸ்ட் மந்த் 20. அழகு அட்வான்ஸ் விஷ் பண்ணுங்க. பேர் சொல்லுங்கம்மா.
பேர் சொல்லுங்க.
ஏமா ஏமா பேர் சொல்லுங்க. Jogitha advance happy birthday.
Jogitha advance happy birthday.
Next month
Next month advance happy birthday. அப்புறம் வந்து ஹாய் சூப்பர் சிஸ்டர் பிரதர்.
advance happy birthday குட்டி பாப்பா. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? டீ காஃபிலாம் ஆச்சா? மதியம் என்ன லஞ்சு?
இன்னும் நான் வெஸ்ட்டு வந்திருக்கிறேன் டீ காஃபி. வாங்க நம்ம வீட்டில் டீ காஃபி குடிக்கலாம்.
ஆமா, டீ காஃபி குடிக்கலாம். வாங்க வாங்க.
பிஸ்கட்டும் சாப்பிட்லாம், மிச்சரும் சாப்பிட்லாம்.
அம்மா நீங்க எடிட் பண்ண என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்றீங்க சொல்லுங்க.
என்னவா
நான் சாஃப்ட்வேருங்க, நான் சாஃப்ட்வேர் போட்டு நான் எடிட் பண்ற அளவுக்கெல்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு ஃபோன் தாங்க நான் பண்றது.
வெறும் ஃபோன்ல தான்.
ஃபோனு தான் வச்சுருக்கிறான் குழந்தை.
ஏங்க எப்பவுமே வந்து ஒரு கேமரா வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, அதுக்கப்புறம் மைக் வாங்குறது, இதெல்லாம் வந்து பெருசாயிட்ட பிறகு நம்ம ஒரு 1 lakh subscriber, ஒரு 2 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு போய் வாங்கலாம் அப்படின்னா, ஒரு லேப்டாப் வாங்கினா 1.5 லட்ச ரூபா ஆகும். கேமரா வாங்கினா 80,000 ரூபாய், அதுவும் 1.5 லட்ச ரூபாய் ஆகும். மைக் வாங்கினா அது ஒரு 20,000 ரூபாய் ஆகும். எதுக்கு? நம்மளுக்கு இருக்கிறது அதை நம்ம பண்ணாலே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இருக்கிறத வச்சுக்கிட்டே நம்ம முன்னேறினாலே அதுவே நம்மளுக்கு பெரிய சந்தோஷம் தானே. இது வரைக்கும் நான் எக்ஸ்பென்ஸாக நான் எதையுமே காசு கொடுத்து வாங்கல.
லைக் போட்டாங்களா?
ஒரே ஒரு ஃபோன் தான். அதுவும் லலிதா வந்து எனக்கு ஐஃபோன் வாங்கி கொடுத்து தான். அதுதான் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கு. வேற எதையுமே நான் வாங்கலை. அப்புறம் வந்து எடிட்டிங் பண்ற ஆப் என்னன்னா விஎன் பண்ணுவேன், வீட்டான்னு ஒரு ஆப் இருக்கும், அது பண்ணுவேன். அப்புறம் கைன் மாஸ்டரு இந்த மாதிரி பண்ணுவேன்.
இதெல்லாம் என்ன தெரியுமாம்மா?
அப்புறம் வந்து தம்ப்நெயிலுக்கு என்ன பண்றேன்னா கேன்வா வந்து.
கமல் சொல்றதெல்லாம் என்ன தெரியுமா?